தென்மேற்கு பருவமழை கேரளா பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் துவங்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரம் என்ன?
இந்திய பகுதிகளுக்கு பெரும் மழையை கொடுக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை என்பது கேரள பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்துல துவங்கக்கூடும் என்று தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. எப்போதும் ஜூன் 1ஆம் தேதி தான் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும். கடந்த ஆண்டு ஜூன் 8ஆம் தேதி தொடங்கிய நிலையில் முன்கூட்டியே இந்த ஆண்டு கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழல் இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் தென் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. நாம் 1 மற்றும் 2ஆம் தேதி பார்க்க வேண்டும். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை அன்றைய தினம் தொடங்கியவுடன் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை, அதே போல திருச்சி மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. நாம் பார்க்க வேண்டும். கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், கர்நாடகாவை ஒட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களை கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. பிறகு 3 மற்றும் 4ஆம் தேதிகள்ல மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியவுடன் கேரளாவின் தெற்கு முனையாக இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் முதல் காசர்கோடு வரையும், அதே போல கர்நாடகாவின் தெற்கு முனையாக இருக்கக்கூடிய மங்களூரு முதல் வடக்கு முனையாக இருக்கக்கூடிய கார்வார் வரையும் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல KRS அணைக்கட்டு பகுதி, ஹேமாவதி, ஹேரங்கி அணைக்கட்டு பகுதிகளில் இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் ஒரு நல்ல மழை பெய்து தமிழகத்திற்கு அணையில் இருந்து நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியிருப்பது கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை இந்திய நிலப்பரப்பில் நல்ல மழையை கொடுக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்த மட்டும் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 31 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 30-லிருந்து 31 டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.